இறைவனுக்காக எதை செய்யணும்? அவர் குறையா இருக்க அவருக்கு செய்யறதுக்கு
குறையில்ல. ம்.
குறைவற்றவர், நிறைவான பொருள் இல்ல அது.
ஆமா. ம்.
அப்ப நாம செய்யற எந்த ஒரு காரியமாவது அவருக்காக செய்ய முடியுமா? அவருக்கு செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கா? நீ எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது, சாப்பாடு செஞ்சு கொண்டு வர்றீங்க, இது எனக்காக செய்யற காரியம் இல்ல.
இல்ல இல்ல வாய்ப்பு. ஆ. ம்.
இந்த மாதிரி இறைவனுக்காக எதை செய்ய முடியும்?
ஆமா ஆமா சாமி. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
எதுவுமே செய்ய முடியாது. அத்தனை கர்மங்களும்
ம். நமக்காக.
உலகத்துக்காக இல்லாத இன்னொரு இன்னொரு ஆன்மாவுக்காக.
ம்.
உலகத்துக்காகன்னு இல்ல, உலகம் ஜடப்பொருள், அதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது.
ம். ம். ம்.
நமக்காக அல்லது இன்னொரு ஆன்மாவுக்காக.
சரி. ம்.
யான் எனதுக்காகத்தான் எல்லாம் செய்வோம். தியானம் தவம் முதற்கொண்டு இறைவனுக்காக எதையுமே செய்ய முடியாது.
ம். ம். Okay okay okay.
இதை வந்து ஏதோ நம்ம இறைவனுக்கு செய்யற தொண்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே செய்வோம். ஆனா இது மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது, இறைவனுக்கு செய்யற சேவை, அவனுக்கு செய்யற தொண்டுன்னு சொல்லி வச்சுட்டு இதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
இது மாதிரி இதை நினைச்சுக்கிட்டு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல சப்கான்சியஸ்ல தெளிவாவே தெரியும் அதுக்கு, இது ஏதோ ஒரு தேரியை உள்ள போட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். ஆ வேலை செய் நான் அந்த அந்த இடம் வரும்போது தான் சமயம். ம்.
அப்ப ஒரு ஒரு நாள் அது நல்லா முழிச்சு நல்லாவே கேள்வி கேட்கும் நறுக்குன்னு,
ம்.
அவனுக்காக எப்படி என்னத்தை செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது இல்ல. ஆனா அது குறைவற்ற பொருள்.
ம். ம்.
ஏதோ நாம அழுகுறோம் கதறோங்கிறக்காக, நாம கெஞ்சுறோங்கிறக்காக நாம செஞ்ச சாப்பாடை வந்து அவரு சாப்பிடுவாரு.
ம்.
அவர் தேவையில்லை, பாவமே அழுகுறானு வந்து சாப்பிடுவாரு, பிள்ளையார் வந்து சாப்பிட்ட மாதிரி.
ம். ம். ம்.
அவருக்கு தேவையே இல்லை, எதுவுமே தேவையில்லை அவருக்கு. நமக்கு தான் அவர்கிட்ட தேவை இருக்கு, அவருக்கு உலகத்துல எதுவுமே தேவையில்லை.
கண்டிப்பா.
இது இந்த அவேர்னஸ் வரும்போது அடுத்து என்ன பண்றதப்பா?
ம். ம். ஆ அது அங்க அந்த இடம் தான் சமயம் உங்களுக்கு க- இது வேணும்.
இந்த பாட்டு பாடுறது, இத்தனை கர்மங்களை செய்யறது, இதெல்லாம் அவனுக்கு.
ம்.
அப்ப சும்மாயிரு சொல்லறன்னு வரும்.
ம். Okay okay.
தியானம் ஜபம் கூட அதேதான். தியானம் எதுக்கு பண்றோம்? ஜபம் பண்றோம்ல, சிவ சிவாங்கிறோம், இல்ல ஏதோ மந்திரம், அவருக்கு என்ன பிரயோஜனம்?
ம். ஓகே. ம்.
இறைவனுக்காக எப்படி செய்ய முடியும் இதை?
கண்டிப்பா.
நாம இந்த மந்திரத்தை சொல்லி அபிஷேகம் அர்ச்சனை பண்ணும் போதோ இல்ல ஜபம் பண்ணும் போதோ அவருக்கு சக்தி கூடிருமா?
ம். ம். இல்ல, வாய்ப்பு இல்ல.
முதல்ல குறையுமா அவருக்கு?
குறையுமா வாய்ப்பு இல்ல. குறையத்து ஏறுறதுக்கும் ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இல்ல. இருக்கிற பொருள் இருக்கிறத போது.
நாம் அது இது இது வந்து எப்படின்னா, நிலா வந்து பௌர்ணமி ஆயிடுச்சு, பிரைட் ஆச்சுன்னா வந்து சூரியனுக்கு பவர் ஜாஸ்தியாயிருங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம். ஆ. ம்.
நாம வாழ்றதே அவர் தயவுல, இதுல நாம பண்ற மந்திர ஆச்சுனால அவருக்கு பவர் ஜாஸ்தியாயிரும்னா எப்படி?
ம். ம்.
இது வந்து சப்கான்சியஸுக்கு தெளிவா தெரியும், ஆன்மாக்கு தெளிவா தெரியும்.
ம். ம்.
இது தெரிஞ்சு அந்த கேள்வி கேட்கும்போது வந்து டிப்ரெஷன் ஆகும்.
ஆ.
சும்மா இரு வரணும். அதனால தாரணா தியானம் கூட முடியும்.
ம்.
இந்த தெளிவு வராம சமாதி நிலை வாக்கியாது. தாரணாவே விட மாட்டீங்க இந்த தெளிவு வரலைன்னா.
உள்ளே போக முடியாது, தாரணாக்க வர முடியாது.
தாரணா விட்டு அடுத்தது போக முடியாது.
ஓ, விட்டுட்டு அடுத்த நிலைக்கு போக முடியாது. ஓ.
ஆமா, தியானம் போக முடியாது.
ம்.
பைத்தியாரத்தனமா தாரணா வந்து ஞானேந்திரியத்துடைய இயக்கம்.
ம்.
இந்த மந்திரம் சொல்றதுனால ஆன்மாக்கு லாபம், பரமான்மாக்கு இல்ல.
ம். புரியுது.
அவர் சும்மா இரு, எதுக்கையா இப்படி ஓயாம செஞ்சுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் சும்மா இரு அப்படின்னு வந்து புரியணும்.
ம்.
அவன் அந்த நேரத்துக்கு வரணும்.
அந்த ம். இல்ல சாமி, தெரிஞ்சா கூட அடுத்த ஸ்டெப் என்ன, எப்படி போற, என்ன பண்ணணும், அந்த அந்த இடம்லாம் பதில் வராது சார். பதில் எப்படி சார் அங்கெல்லாம்? இந்த இடத்துல ஒரு குரு வந்து
வரும். அதுதான், அதனாலதான் குரு பிரம்மா அப்படின்னு ஏன் சொல்றாங்க.
ஆஹ்
குரு சாதாரண விஷயம் இல்ல சாமி. இது ஒரு ஆளுடைய மதிப்பை உயர்த்திக்கிறதுக்காக இந்த புகழ இல்ல. குருங்கிற பொசிஷனுக்கு மதிப்பை உயர்த்திக்கிறதுக்காக இந்த புகழ் எல்லாம் பண்ணல.
ம்,
குரு பிரம்மான்னு சொல்றது.
ம்,
ஆஹ் குரு இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப, ஆஹ், சுத்தம்.
ரொம்ப கஷ்டம் இல்ல, சுத்தம் சூன்யத்துல கிடக்கும்.
ஆஹ், யூனிக் அப்படியே அப்படியே தேங்காய் உருட்டின மாதிரி உருட்டினே இருக்க வேண்டியதுதான் சாமி.
ஆமா, முதல்ல தேங்காய் உருட்டணுங்கிறத யாராவது சொல்லணும், அதுக்கே குரு வேணும்.
ஆஹ் ம்.
துறவு வரணுங்கிறது எப்படி தோணும்? எவனா ஒருத்தனை பார்த்து தானே தோணும்.
ம், ஆமா சாமி, பார்த்து. ம், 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 போகணும்.
அவன் இறை இன்பத்துல திளைக்கிறான், நாமளும் போகணும் அந்த மாதிரி.
ஏதோ அனுபவம் கிடைச்சிருக்கு, நமக்கும் கிடைக்கணும், நமக்கும் அதை புடிச்சிடணும் அந்த அனுபவத்தை.
அப்ப அவன் குரு தானே.
ம், ஆமா சார்.
துறவிய சும்மா தானே இருக்கு. இது சும்மா இருக்குங்கிறது அவனுக்கு அவ்வளவு பிரச்சனையா சம்சாரத்துல? உங்களுக்கு என்னையா ஜாலியா இருக்கீங்க,
ஆ, சும்மா தான் சாமி இருக்கிறோம்.
அதுதான் இருக்கு. மூக்கமையா ஜாலியா இருக்கீங்கிறாங்க. என்னத்த ஜாலியா இருக்காங்க? சும்மா இருக்கிறது அவ்வளவு கஷ்டமாச்சே.
ம்.